வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. உங்களுடைய உள் மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். அதோடு இங்க பல பேர் விருப்பப்பட்டு நீங்க கேட்குறீங்க, இந்த வேலை சம்பந்தமான வாசிப்பு கொஞ்சம் போடுங்க அப்படின்னு விருப்பப்பட்டு கேட்டிருக்கீங்க. ஆகையால உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இது தொழில் அப்படின்னு சொல்லும் பொழுது உத்தியோகம், நீங்க செய்யக்கூடிய வேலை அது எப்படி அப்படிங்கிற மாதிரி தான். Job seekers, career, work அந்த மாதிரி தாங்க. அதோடு வரவிருக்கும் ஆசீர்வாதமும் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இவங்க தான் உங்களுக்கு வரவிருக்கும் அந்த ஆசீர்வாதம். இவங்களை நம்ம பிறகு பார்க்குறோம். இவங்க நமக்கு பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு ஆசீர்வாதம், வழிகாட்டுதல், அவர்களுடைய செய்தி என்ன அப்படிங்கிறத பிறகு பார்ப்போம். அதனால அவசரப்பட்டு ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. டெரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வேலை மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதம் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வரவிருக்கும் உங்களுடைய தொழிலோ அல்லது உத்தியோகம், வேலை, அப்புறம் வரவிருக்கும் ஆசீர்வாதம் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இப்ப 2 செய்திகள் எடுத்திருக்கோங்க. நம்ம இன்னும் தேவைப்பட்டதுன்னா மேலும் செய்திகள். Two of Wands. Two of Wands அப்படின்னு சொல்லும்பொழுது குரூப் 1 நீங்க வந்து நிறைய வாய்ப்புகளுக்கு நீங்க வேலைக்கு எழுதி போடுறது நல்லது ஒன்று. அப்படி நீங்க நான் வந்து ஆமாங்க நான் நிறைய வேலைக்கு எழுதி போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், நிறைய அப்ளிகேஷன் எழுதி போடுறீங்கன்னா கண்டிப்பாக 1க்கு 2 வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னும் 2 வாரத்துல 2 மாசத்துல கண்டிப்பாக வரும். குறிப்பிட்டவர்களுக்கு இன்னும் 2 நாள்ல கூட நல்ல செய்திகள் வரும். இந்த தேநீர் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக you will become busy after you get your job. உங்களுக்கு இந்த உத்தியோகம் கிடைத்த பிறகு நீங்க ரொம்ப பிஸியாவே இருப்பீங்க. ஒரு சில பேருக்கு இந்த உத்தியோகம் கிடைக்கணுங்கிறதுக்காக மேல ஏதாவது அவங்களே உங்களை அனுப்புறது. இப்ப நீங்க வந்து ஒரு அப்ளிகேஷன் எழுதி போட்டிருக்கீங்க, அவர்கள் உங்களை தொடர்பு கொண்டு இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு பிறகு அவங்களே வந்து உங்களை மேல் படிப்புக்கு எடுத்து நீ படிக்க போறியா, உனக்கு விருப்பங்கள் இருக்கா, அது ஒன்று கேட்பாங்க. அல்லது அவர்கள் வந்து உங்களை வந்து ஏதாவது ஒரு சின்ன காஸ் அனுப்புற மாதிரி, இந்த காஸ்க்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது, உங்களுடைய பதவிக்கு நல்லது, உங்களுடைய ஸ்டேட்டஸ் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய உத்தியோகத்துக்கு நல்லது, அந்த மாதிரியான ஒரு செய்தி இங்க சொல்றாங்க குரூப் 1.
இன்னொரு செய்தி சொல்றாங்க, ஆனா இது எல்லாருக்கும் இல்லை, எது பொருந்தினதோ நீங்க அதை எடுத்துக்கங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. The Two of Wands அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு வெளியூர்ல ஏதேனும் வாய்ப்பு எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க முயற்சிகள் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதன் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லியிருக்கிறாங்க. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் கண்டிப்பாக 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 குரூப் 1 நீங்க போடுற முயற்சிகள் வீண் போகல. Six of Wands is a victory, success. அப்ப நல்ல செய்தி கண்டிப்பாக வரும் அப்படின்னு நம்ம இப்பதான் சொன்னோம். ஒன்று, நீங்க கண்டிப்பாக முயற்சிகள் போடுறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் வரும். இந்த சிக்ஸ் ஆஃப் வான்ஸும் டூ ஆஃப் வான்ஸ் ரெண்டுமே வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க, எனக்கு உடனே வேலை கிடைக்கணும், நான் வேலை இல்லாம இப்போ ஒரு பல மாதங்களாக இருக்கிறேன். குறிப்பிட்டவர்களுக்கு ஏதோ ஒரு வருஷமா வேலை இல்லாம இருக்கிறீங்க போல இருக்கு, அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் வந்து ஏதோ இந்த 6-7 மாதமாக 3-4 மாதமாக நீங்க வேலை இல்லாம இருக்கிறதாகவும் இங்க சொல்லப்படுது. அப்ப வேலை கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கு இருக்கு. நாமங்க நான் நிறைய முயற்சிகள் போடுறேன், ரொம்ப கவனமா இந்த முறை வந்து நான் பிளான் பண்ணி செய்யறேன், நான் பிளான் பண்ணி தான் அப்ளிகேஷன்ஸ் அனுப்புறேன், 1க்கு 2, 2க்கு 4 கம்பெனிஸ்க்கு நான் அனுப்புறேன். நல்ல செய்தி வருமா? கண்டிப்பாக நல்ல செய்தி வரும். Six of Wands is a victory and தேநீர் அப்படிங்கிறது there is a message coming. இன்னும் 2 வாரங்கள், 2 நாள்ல, 2 மாதங்கள்ல கண்டிப்பாக நல்ல செய்தி வரும். சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான், நல்ல வெற்றி, வெற்றிகரமான ஒரு செய்தி. இன்னும் ஒரு செய்தி சொல்றாங்க குரூப் 1. நம்ம முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, வெளியூருக்கு முயற்சி பண்றவங்க உங்களுக்கு கூட நல்ல செய்திகள் வரும். ஆனா அந்த நல்ல செய்தி வரும் பொழுது அங்கிட்டு நீங்க வந்து ஒரு சில பேர் வேண்டான்னு சொல்றீங்க, ஒரு சில பேர் சரி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்றீங்க. அந்த முயற்சி பண்ணும் பொழுது கவனமாக திட்டங்களை போட்டு செயல்படுறது மிகவும் நல்லது. வந்துருச்சேன்னு அவசரப்பட்டு முடிவுகளை சொல்லிடாதீங்க, தீர விசாரிங்க. ஒன்று. இரண்டாவது, கிடைச்சிருச்சு அப்படிங்கும் பொழுது அக்ரிமெண்ட்லாம் கவனமாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்க 2 பேருமே அதைத்தான் சொல்றாங்க. என்ன வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான், ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகுது, ஆனா பின்னாடி அங்கிட்டு வேற ஏதோ ஒரு செய்தி நமக்கு இங்க மறைமுகமாக எச்சரிக்கையாக சொல்லப்படுது. அதனால வெளியூருக்கு வாய்ப்பு கிடைக்குது, கிடைச்சிருச்சு அப்படின்னாலும் ஒரு சில பேர் எடுத்துக்கிறீங்க, ஒரு சில பேர் வேண்டாம் அப்படின்னு கூட சொல்றீங்க. ஸோ கவனமாக பிளானிங் சரியா இருக்கணும். நீங்க போடுற திட்டங்கள் ரொம்ப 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 கவனமாக போடுங்க. இதெல்லாமே இங்க சொல்றாங்க. இன்னும் ஒரு செய்தி இங்க சொல்றாங்க, 2 of Wands and 6 of Wands, உங்களுடைய தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? அந்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது 2 of Wands and 6 of Wands, நான் விருப்பப்பட்ட வேலை எனக்கு கிடைக்காட்டினாலும் எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், நான் அதுக்கு தான் முயற்சிகள் போடுறேன், ஓ சரி அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்றாங்க. இருந்தாலுங்க இங்க என்ன செய்தி சொல்றாங்கன்னா, நீங்க கடுமையாக இந்த முறை உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா என்னால உறுதியாக சொல்ல முடியும், உங்களுக்கு ஒரு சில பேருக்கு அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் கிடைக்க இருக்கு.
அது உங்க கையில தான் இருக்கு. அதனாலதான் ஒரு சில பேர் வந்து மேலும் எடுத்து படிக்கிறது, ஒரு சில பேருக்கு அவங்களே அந்த கம்பெனியே வந்து ஸ்பான்சர் பண்றது. நீ இந்த மாதிரி காஸ் எடுத்து படிக்கிறியா, உனக்கு இதுல விருப்பம் இருக்கு, அந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுத்தாங்கன்னா அதை தயவு செய்து வேண்டான்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா பிறகு நீங்கள் அதை எடுத்து படித்த பிறகு நீங்க முழுமையாக சின்சியர் அண்ட் டெடிகேட்டடாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகளோ அங்கீகாரங்களோ கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நமக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ குரூப் 1, எனக்கு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ என்ன மாதிரி வேலை அப்படிங்கிறது நம்ம பெருசா இங்க சொல்லப்படலை. ஆனா பாராட்டுகள் இருக்கு, அங்கீகாரங்கள் இருக்கு, வெளியூருக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல செய்தி இருக்கு. நான் வேலைக்கெல்லாம் முயற்சி பண்றேன்னு இன்னும் 2 வாரம் 2 மாசத்துல 2 நாட்கள்ல ஒரு சில பேருக்கு நல்ல செய்தி வரும். வெற்றிகரமான ஒரு செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை நோக்கி தான் வராங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். குரூப் 1, தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதம். <clears throat> நைட் ஆஃப் கப்ஸ். கடவுளே, உண்மையிலங்க நான் வந்து இதை சுகர் கோட்லாம் பண்ணல, இது பொதுவான வாசிப்பு தான். இருந்தாலும் நல்ல செய்திகள் தான் நமக்கு இங்க கொடுக்குறாங்க. Knight of Cups, a good offer, a good opportunity உங்களை நோக்கி வருது. கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு சில பேர் வந்து இந்த 2 of Wands, Knight of கப்ஸை வைத்து பார்க்கும் பொழுது நீங்க வேலைக்கு வந்து முயற்சி பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க, நீங்களும் பதில் போட்டிருக்கீங்க. ஆனா அதன் பிறகு அவங்க கிட்ட இருந்து பதில் வராம கூட இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை இங்க சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, அப்ப எனக்காக அப்புறம் அவ்வளவுதானா, வேற எந்த வாய்ப்பும் இல்லை. இல்ல, இது வந்து நைட் ஆஃப் கப்ஸ் நம்ம இப்பதான் சொன்னோம் இல்லையா, இது கொஞ்சம் ஸ்லோவா இருக்குது, ஆனா கண்டிப்பாக நல்ல செய்தி வருது. Knight of Cup is about an offer. ரெண்டுமே, அதாவது ரெண்டுமே வான்ஸ் அண்ட் ஒரு கப் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பிடிக்கும். பரவாயில்லங்க, எனக்கு வேலை இல்லை, பட் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கு, வீட்டுக்கு பக்கத்துல கொஞ்சம் சௌகரியமா இருக்கு, ஏன்னா இது நான் வந்து கத்துக்கிறதுக்கு எனக்கு 2 வாரம் டைம் கொடுக்குறாங்க, நான் மேலும் எடுத்து படிக்கிறதுக்கு எனக்கு டைம் கொடுக்குறாங்க, நான் நல்லா உழைப்பு, டெடிகேஷன் அண்ட் சின்சியரிட்டி போட்டேன்னா எனக்கு பரிசு அங்கீகாரங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு வெளியூருக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இங்க சொல்லப்படுது. நீங்க வந்து கொஞ்ச நாளா வேலையில இருப்பீங்க, அதன் பிறகு உங்களை வந்து வெளியூருக்கு அனுப்புறது அந்த மாதிரியான செய்தியும் இங்க சொல்றாங்க. The Two of Wands and Knight of Cups ரெண்டுமே அதுதான் இங்க சொல்றாங்க. ஸோ வாய்ப்புகள் வருதா? வருது. வாய்ப்புகள் உங்களை நோக்கி வருது. நைட் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு மாதிரி புஷ் அண்ட் புல்லான ஒரு செய்தி. புஷ் அண்ட் புல்னா வந்து இழுபறியாக இருக்கக்கூடிய பதில்கள். நான் இன்டர்வியூக்கு போனேங்க, திடீர்னு எனக்கு எந்த பதிலும் இல்லை. நான் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணா அவங்களும் பதில் போட்டாங்க, நானும் பதில் போட்டேன், அதன் பிறகு பதிலே இல்லை. இந்த மாதிரியான அனுபவங்கள் குரூப் 1க்கு கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது எல்லாருக்கும் இல்லை, கண்டிப்பாக குறிப்பிட்டவர்களுக்கு. அப்ப இனிமேலு எனக்கு நல்ல ஃபேர்ம், நல்லா வந்து ஸ்ட்ரிக்டான எனக்கு பதில்கள் கிடைக்குமா, அவங்க வந்து எனக்கு கண்டிப்பாக என்னை வேலைக்கு எடுத்துப்பாங்களா, எனக்கு வேலை கிடைக்குமானா 1 2 கண்டிப்பாக நல்ல செய்தி உங்களை நோக்கி வருது. இங்க தேநீர் பார்க்கும் பொழுது நல்ல message is coming towards you. ஆனா கவனமாக யோசிச்சு முடிவுகளை எடுங்க. அந்த வெளியூருக்கு போகிறது, டிராவல் பண்றது, மேல் படிப்பெடுத்து படிக்கிறத ஸ்பான்சர் பண்றாங்கன்னா கவனமாக முடிவுகளை எடுக்கிறது மிகவும் நல்லது. அதோடு நைட் ஆஃப் கப்ஸ் கண்டிப்பாக மெதுவாக வந்தாலும் உங்களை நோக்கி நல்ல செய்தி தான் வருது. என்ன மாதிரி வேலை வந்து உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத வேணா நம்ம கேட்டு பார்க்கலாம். குரூப் 1, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தொழில் மற்றும் ஆசீர்வாதம் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன மாதிரியான உத்தியோகம், என்ன மாதிரியான வேலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பா பொருந்தாது இல்லையா? இவங்க வராங்க, நம்ம இவர்களை எடுக்கிறோம். ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப மந்தமாயிட்டீங்க போல இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவங்க என்ன வேலைன்னு பெருசா இங்க சொல்லல குரூப். நான் உண்மையை தான் உங்ககிட்ட சொல்றேன். I'm not sugar coat anything. Judgement அப்படின்னு சொல்லும்பொழுது ரொம்ப மந்தமாயிட்டேங்க. ஐயோ வேலை இல்லை, வீட்டுலேயும் என்னை வந்து திட்டுறாங்க, பேசுறாங்க, வேலை இல்லை, நானே ரொம்ப நொந்து போயிட்டேங்க, என்னால் வெளியே கூட போக முடியல, அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது ஜட்ஜ்மெண்ட். அப்ப இங்க என்ன சொல்றாங்க? ஜட்ஜ்மெண்டா இப்ப ரொம்ப நொந்து போய் இருந்தவர்களுக்கு இப்போ ஒரு அவேக்கனிங் நடக்க போகுது, நீங்க எழுந்து வர போறீங்க. அப்ப அந்த செய்தி தான் இங்க சொல்றாங்க. தூங்கிக்கிட்டு இருந்தவங்கலாம் இப்ப எழுந்து வர போறீங்க. அப்ப நீங்க நல்ல முயற்சிகள்லாம் எழுதி போட்டிருக்கீங்க, அப்ளிகேஷனுக்கு ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பாக நல்ல செய்தி உங்களை நோக்கி வருது. There is a revival. மறுபடியும் நான் பிழைப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க. மித்தபடி என்ன உத்தியோகம்னு இங்க பெருசா சொல்லப்படல குரூப் 1. சரிங்க. இப்ப அந்த ஆசீர்வாதங்கள் பிரபஞ்சம் இவர்கள் சொல்லும் செய்தி என்ன? Wow, magic. நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ரொம்ப மந்தமாக இருந்தது. அதுதான் இந்த நிலா ரொம்ப மந்தமாக இருந்தது, ரொம்ப சோர்வா இருந்தேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப குழப்படியான சூழ்நிலைகள்ல கூட இருந்திருக்கேன். மேஜிக் அப்படின்னு சொல்லும் பொழுது டெரோல மேனிஃபெஸ்டேஷன், மேனிஃபெஸ்டேஷனை ரொம்ப பிரார்த்தனை பண்றது, ஆசைப்படுறது. அதனால தான் உங்களுக்கு இங்க வான்ஸ் வந்திருக்கு. இப்ப விருப்பப்பட்ட ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்கு இங்க நடக்குது, கிடைக்குது. முயற்சிகள்ல மட்டும் பின் நோக்கி வந்துட வேண்டாம். அடுத்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு evolution, trust in the process. சில விஷயங்கள் மாற இருக்கு. ரொம்ப நொந்து போய், அதாங்க நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, ரொம்ப நொந்து போய் இருந்திருக்கிறீங்க. இந்த நிலா, இந்த ஜட்ஜ்மெண்ட் அண்ட் அவங்களையும் இங்கேயும் நமக்கு கன்ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஆமா, நான் ரொம்ப நொந்து போயிருந்தேன், but there is a transformation that is happening, trust in the process அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாய்ப்புகள் வர இருக்கு, மனம் தளர்ந்து போகாதீர்கள். குரூப் 1 வெற்றி நிச்சயம். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். தொழில் அப்படின்னு சொல்லும் பொழுது உத்தியோகம், ஜாப் சீக்கர்ஸ், கரியர், ஒர்க், அந்த மாதிரி பல பேர் விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு. உங்களுக்காக தான் இங்க இந்த வீடியோ. இது ஒரு பொதுவான வாசிப்பு, தயவு செய்து அதை நீங்க ஞாபகத்துல இருக்கட்டும். அந்த வரவிருக்கும் ஆசீர்வாதம் தான் இவர்கள் இருவருமே பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம இவர்களை பிறகு பார்க்க போறோம். அவசரப்பட்டு ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. டெரோ என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன மாதிரியான உத்தியோகம் இவர்களுக்கு, அல்லது உத்தியோகம் இவர்களுக்கு இன்னும் 2 நாள்ல, 2 வாரங்கள்ல, 3 வாரங்கள்ல ஏதாவது நல்ல செய்திகள் இவர்களுக்கு வருமா? தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதங்கள் குரூப் 2 இவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க? ஒன்று, நம்ம இவர்களை எடுக்கிறோம், பார்க்கலாம் குரூப் 2 என்ன சொல்றாங்க. முதல் செய்தி 6 ஆஃப் பென்டகிள்ஸ். அப்படியே அவங்க இந்த செய்தியை பார்க்கறத விட, அவங்க சொல்ற செய்தியை விட இந்த பிக்சரை பார்க்கும், இந்த படத்தை பார்க்கும் பொழுது ஏதோ கொடுக்குறாங்க இல்லையா, ஏதோ தராங்க கொடுக்குறாங்க. இந்த குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வந்து ரொம்ப கடுமையான ஒரு பாதை தான் கொஞ்ச நாளாவே நீங்க சமாளிச்சுக்கிட்டு வர்றீங்க. அதாவது ரொம்ப பாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பேர்டன்சம், அந்த மாதிரி ரொம்ப பாரமா இருக்கு, என்னால சமாளிக்க முடியல. குரூப் 1 விட குரூப் 2க்கு தான் இங்க ரொம்ப எனர்ஜி வந்து ரொம்ப டஃப்பான ஒரு எனர்ஜியாக சொல்லப்படுது. குரூப் 1 கூட கொஞ்சம் சமாளிக்கிறாங்க, ஆனா குரூப் 2 வந்து சமாளிக்கவே முடியல, அந்த அளவுக்கு சுமையாயிருச்சு, அந்த அளவுக்கு பாரமாக ஆயிருச்சு. ஆனா நான் நிறைய முயற்சிகள் போட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது பதில்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத விட உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து உதவி செய்யக்கூடிய தன்மை இப்பொழுது ஏற்படலாம், அல்லது ஒரு சில பேருக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆமாங்க, ஒருத்தவங்க வந்து எனக்கு அவ்வப்போது உதவி செய்யறாங்க, எனக்கு உதவி கிடைக்குது, எனக்கு வீட்டுல கொஞ்சம் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா இவங்க கொஞ்சம் வந்து உதவி செய்யறாங்க. ஒன்று. இரண்டாவது, எல்லாருக்கும் இல்லைங்க, இது பொதுவான வாசிப்பு இல்லையா, உங்களுக்கு எப்படி பொருந்தினதோ நீங்க அப்படி எடுத்துக்கோங்க. நான் சுகர் கோட்லாம் பண்ணல, எப்படி பொருந்தினதோ அப்படி எடுத்துக்கோங்க. ஒரு சில பேர் வந்து ஏதோ நீங்க யார்கிட்டயோ போய் மனமிட்டு ஏதோ புலம்புறீங்க போல இருக்கு, இந்த மாதிரி வேலை இல்லை, வீட்டுல கஷ்டம் அப்படி இப்படின்னு ஏதோ நீங்க புலம்பும் பொழுது, ரொம்ப சுமையா இருக்கும் பொழுது, யாரோ அதான் அந்த ஒரு நபர் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் வர இருக்கு, நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு. ஒன்று. இரண்டாவது, இன்னும் ஒரு நபர் மூலியமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிது. வீட்டுல என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, அல்லது உங்களுக்கு என்ன குறை இருக்கு, காது கொடுத்து கேட்கணுமா, அந்த மாதிரி யாராவது வந்து உங்களை நீங்க வந்து பேசுறத ஒருத்தவங்க காது கொடுத்து கேட்கறது, எனக்கு இந்த மாதிரி வீட்டுல கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்றியா, உதவி செய்றியா, அந்த மாதிரி உதவி செய்யறதுக்கு சில பேர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பட் இருந்தாலும் there is a reciprocation. Reciprocation சொல்லும் பொழுது நான் இங்க எவ்வளவு முயற்சிகள் போடுறேனோ அப்போதான் அங்கிருந்து முயற்சிகள் வரப்போகுது. ஆனா ஒண்ணு குரூப் 2 என்னால உறுதியாக சொல்ல முடியும், கொஞ்ச நாள் நீங்க இந்த கஷ்டத்துல இருக்கணும் அப்படிங்கறது தான் இங்க சொல்லப்படுது. கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது தயவு செய்து என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு மாதிரியான சுமை, பேர்டன்சம், ரொம்ப அந்த சுமை. அப்ப அந்த சுமை இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும் அப்படிங்கறத தான் இங்க சொல்லப்படுது.
அடேங்கப்பா, தி எம்ப்ரஸ், வெரி நைஸ். இந்த சுமை வந்து கொஞ்ச நாள் அப்படிங்கிறது டபுள் கன்ஃபர்மேஷன். தி எம்ப்ரஸ், புதிய விஷயங்கள் வரப்போகுது. நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, குறிப்பிட்டவர்களுக்கு இன்னொரு நபர் மூலியமாக உதவி கிடைக்கிறதும், குறிப்பிட்டவர்களுக்கு இன்னொரு நபர் மூலியமாக வாய்ப்புகள் வர இருக்கு. அதுதாங்க இந்த எம்ப்ரஸ். அதோடு நீங்க நிறைய முயற்சிகள் போடுறீங்க, இல்ல ஏற்கனவே ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க, ஆனா உங்களை பெருசா மதிப்பு இல்லை, மன்னிக்கணும், மரியாதை இல்லை, சரியான உங்களை வந்து மதிக்கிறது இல்லை, அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கலாம். எல்லாருக்கும் இல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு எப்படி பொருந்ததோ நீங்க அப்படி எடுத்துக்கோங்க. ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு வரலாம், ஒரு வாய்ப்பு ஒண்ணு கிடைக்கலாம். அதன் மூலியமாக நீங்க அதை எடுத்து செயல்படுத்துங்க. அந்த வாய்ப்பை இழந்துடாதீங்க. அதுதான் the Empress and Six of Pentacles. இது எல்லாம் ஒரு செய்தி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் வருது, நீங்க போடுற முயற்சிகளுக்கு ஏற்ப வாய்ப்புகள் வருது. ஆனா இது ரொம்ப தாமதமா வர்ற மாதிரி இருக்கு. தாமதம்னா கொஞ்ச நாளைக்கு இந்த சுமையை நீங்க சுமக்கணும் அப்படிங்கிறத தான் இங்க சொல்ல வராங்க. அதன் பிறகு புதிய ஒரு நீங்களே புதிதாக உணர்றதும் சில விஷயங்கள் மாற இருக்கு, வாய்ப்புகள் வருது, புதிய ப்ராஜெக்ட்ஸ், புதிய இடம், புதிய மாற்றம் கண்டிப்பாக இங்க சொல்லப்படுது. குரூப் 2 நம்ம இன்னும் செய்திகளை எடுக்கிறோம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதம். அடேங்கப்பா, அதே தாங்க, என்னங்க நான் சொல்றது. ஏஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், நீங்களும் உங்க கண்ணால பாக்குறீங்க இல்லையா? கண்டிப்பாக இதுல ஒரு விடுவு காலம் கண்டிப்பாக பிறக்குது. இது வந்து நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தான். ஒன்றுக்கு பிறகு டபுள் கன்ஃபர்மேஷன், இது மூணாவது கன்ஃபர்மேஷன். என்ன அப்படின்னா கண்டிப்பாக குரூப் 2 நீங்க ரொம்ப சுமையத்தை வந்து தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. குடும்ப சுமையா இருக்கலாம், உங்களுடைய சுமையே இப்போ உங்களுக்கு சுமையாகவே இருக்கலாம். என்னால சமாளிக்க முடியல, நான் அந்த அளவுக்கு இப்ப கஷ்டத்துல இருக்கேன், அந்த அளவுக்கு என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுதான் நான் ஏதோ சமாளிச்சுக்கிட்டு வரேன், அந்த மாதிரியான ஒரு இதுதான். ஸோ அந்த சுமையிலிருந்து ஒரு விடுவு காலம் பிறக்குது. இரண்டுமே பாருங்களேன், புதிய ஆரம்பம், புதிய தொடக்கம், நல்ல செய்தி. ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல செய்தி உங்களுக்கு வருது. பட் இதெல்லாம் சும்மா கிடைக்காது இல்லையா? இப்ப எனக்கும் வந்து வேலை வேணும் அப்படின்னா சும்மா கிடைக்காது. கண்டிப்பாக நீங்க இங்க முயற்சி போடுறீங்க அப்படிங்கிறது டபுள் கன்ஃபர்மேஷன் நமக்கு இங்க கொடுக்குறாங்க. சிக்ஸ் ஆஃப் பென்டிகல்ஸ் அப்படிங்கிறது you are putting in lot of effort, நிறைய எஃபர்ட் போடுறீங்க. நீங்க வந்து சந்திக்கிற வந்து யாராவது உங்ககிட்ட ரொம்ப நல்லா, இது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு கொஞ்சம் நல்லா சிரிச்சு பேசுறாங்க அப்படிங்கும் பொழுது நீங்க அவங்க கிட்ட கூட நீங்க சொல்றீங்க, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் வேலை இல்லை, உங்க இடத்துல வேலை இருந்தா நீங்க ஏதாவது சொல்லுங்க, அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி தான் அவர்கள் மூலமாக நல்ல வாய்ப்பு வர இருக்கு. ஒரு சில பேருக்கு உதவிகள் கிடைக்குது. நீங்க போடுற முயற்சிகள் வீண் போகல அப்படிங்கிறது தான் மூணாவது கன்ஃபர்மேஷன். ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ், இந்த சுமையிலிருந்து ஒரு விடுவு காலம், புதிய தொடக்கம். நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு புதிய மாற்றம் வர இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த double confirmation. Ace of swords, new beginning. அதோடு வந்து ஒரு கம்யூனிகேஷன் இங்க கண்டிப்பாக நடக்குது. கம்யூனிகேஷன் உத்தியோகம் சொல்லும் பொழுது ஒரு இன்டர்வியூ, அல்லது அந்த புதிய நபர் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது நீங்க அவர்கள்கிட்ட வந்து உரையாடுறது, ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அந்த மாதிரியான சில வாய்ப்புகள் வரவிருக்கு. அந்த சுமையிலிருந்து விடுவு காலம், புதிய தொடக்கம், நல்ல வாய்ப்புகள் வருது. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க. வாழ்த்துக்கள். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு அறிவுரை மட்டும் கேட்டுக்குவோம். குரூப் 2 இவர்களுக்கு, குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதம், இவர்களுக்கு என்ன அறிவுரை அப்படிங்கிறத கேட்கலாம். என்ன அறிவுரை? 2 ஆஃப் பென்டகல்ஸ். உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதும் பென்டகல்ஸ், முடிக்கும் பொழுதும் பென்டகல்ஸ். குறிப்பிட்டவர்கள் நீங்க 1க்கு 2 வேலை கூட நீங்க செய்வீங்க. இப்ப கூட ஒரு சில பேர் 1க்கு 2 வேலை செய்றீங்க. அதுதான் உங்களுக்கு சுமையா கூட இருக்கு. சமாளிக்க முடியலங்க, இங்கேயும் ஓடுறேன் அங்கேயும் ஓடுறேன், அந்த மாதிரியான ஒரு மல்டி டாஸ்க் பண்ற மாதிரி தான் இங்க சொல்லப்படுது. இதன் பிறகு கூட இதுல இருந்து ஒரு சில பேருக்கு ஒரு விடுவு காலம் கூட வந்து பிறக்குது. நான் நிரந்தரமாக ஒரே உத்தியோகத்துல இருந்து நான் சமாளிச்சாலே போதுங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல வாய்ப்புகள் வருது, நல்ல செய்திகள் வருது. ஒரு சில பேருக்கு புதிய ப்ரொஜெக்ட்ஸ், நல்ல வாய்ப்பு, அது ஒரு விடுவு காலமும் இங்க பிறக்குது. 2 ஆஃப் பென்டகல்ஸும் இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேலை கிடைத்த பிறகு நீங்க ரொம்ப இந்த முறை சுமையாக இருந்ததெல்லாம் வந்து இப்ப சமாளிக்க நீங்களே சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நமக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க. சரி, குரூப் 2 நம்ம இன்னொரு செய்தியும் நம்ம கேட்போம். குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன மாதிரியான உத்தியோகம் கிடைக்கும், அந்த உத்தியோகத்துல இவர்களுக்கு ஏதாவது பேரு, புகழ், அங்கீகாரங்கள், ஏதாவது வளர்ச்சி. குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள் தொழில் மற்றும் வரவிருக்கும் ஆசீர்வாதங்கள், இவர்களுக்கு வரவிருக்கும் உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பாராட்டுகள், அங்கீகாரங்கள். I'm sorry, அவனை மன்னிச்சிருங்க. பேஜ் ஆஃப் கப்ஸ் ஒன்றும் பெருசா சொல்லப்படலைங்க. ஆனா எதிர்பாராத நேரத்தில் நல்ல செய்தி உங்களை கண்டிப்பாக நோக்கி வரும். ரொம்ப நொந்து போய் அப்படியே நீங்க உட்கார்ந்துருக்கும் பொழுதோ, இல்ல உங்க பாட்டுக்கு நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு சமாளிச்சுக்கிட்டு சுமையெல்லாம் தாங்கிட்டு நீங்க இருக்கும் பொழுதோ, உங்கள் அறியாமல் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும். பேஜ் ஆஃப் கப்ஸ் உங்களுடைய உள் உணர்வே வந்து கண்டிப்பாக உங்களை அழகாகவே வழிநடத்துவாங்க. பொறுமையா இரு, எதிலுமே அவசரப்பட்டுறாத, அவசரப்பட்டு கடன் வாங்கிறாத, அவசரப்பட்டு காசை எதையுமே வந்து நம்பி கொடுத்துறாத, நம்பிராத, ஸ்கேம்ல மாட்டிக்காத. அதுதான் 2 of Pentacles and 6 of Pentacles ரெண்டுமே சேர்த்தாலும் 8 வருது. 6 and 2 கவனமாக இருக்கணும் குரூப் 2. அதனால தான் நம்ம வந்து எடுத்தோன்னே நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், குரூப் 2 வந்து ரொம்ப ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல தான் நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இக்கட்டான சூழ்நிலைகள் தான் இப்போ உங்களை சுத்தி இருக்கு. அப்ப நல்ல செய்திகள் வருமாங்க? நான் வேலைக்கு எழுதி போடுறேன், நல்ல செய்தி வருமா? கண்டிப்பாக வரும். எதிர்பாராத நேரத்தில் கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு நல்ல செய்தியே உங்களை நோக்கி வரும், வருகிறது. சரி, ஆனா என்ன உத்தியோகம் அப்படிங்கறது இங்க பெருசா சொல்லலைங்க. நான் உண்மையை தான் சொல்றேன். இங்க ஒன்றும் சுகர் கோட் பண்றதுக்கு இங்க ஒன்றும் பெருசா இல்லை. இங்க அதை தான் சொல்றாங்க, நல்ல வாய்ப்புகள் வரவிருக்கு, நம்பிக்கையோடு இருங்கள், வெற்றி நிச்சயம். குரூப் 2 பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
ஃபோக்கஸ், அதே தாங்க ஃபோக்கஸ் அப்படின்னு பிரபஞ்சமே கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா என்ன ஃபோக்கஸ் பாருங்களேன். இங்கேயும் ஸ்வாட் ஃபிஷ், இங்கேயும் நம்மளுக்கு sword, ace of sword. So something ஏதோ ஒரு விடுவு காலம். பி ஃபோக்கஸ். இந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறது நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம். கடன் ஏதாவது வாங்காதீங்க, ஸ்கேம்ல மாட்டிக்காதீங்க, காசுகள் எல்லாத்தையும் கொடுத்துடாதீங்க. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. இப்போ நீங்க வந்து இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஃபோக்கஸ்டா இருங்க. நமக்கு நம்ம வாழ்க்கையில என்ன தேவை அதுக்கு மட்டும் முக்கியத்துவத்தை கொடுங்க. எதை நம்ம ரொம்ப அதிகமாக யோசிக்கிறோமோ அதை நம்ம ரொம்ப அட்ராக்ட் பண்றோம்னு அர்த்தம். அதுவும் நம்மளை நோக்கி தான் வருது. கொஞ்சம் தாமதமாக ஆனாலும் கண்டிப்பாக அது உங்களை நோக்கி வருகிறது. இரண்டாவது ஆசீர்வாதம் endurance. Yes, hard work never fails. நீங்க போடுற முயற்சிகள் எதுவுமே வீண் போகாது. கண்டிப்பாக அதற்கு உண்டான பலன்கள் வரும். இங்க பேஜ் ஆஃப் கப்ஸ் தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தையும் கொடுத்தது. ஏன்னா பேஜ் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல அது கிடைக்காது. எதிர்பாராத நேரத்துல தான் நல்ல செய்தி வரும். அது உங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியை, மன மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும், திருப்தியை தரும் அப்படிங்கிறத இந்த முழுக்க செய்தி சொல்லப்படுது. சரிங்க, நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.